பாவ மன்னிப்பை ஏகத்துவத்துக்கு அல்லாஹால வாக்களிக்கிறான் தவஹீதுக்கு அல்லாவுதாலா பாவ மன்னிப்பு என்ன செய்யறான் வாக்களிக்கிறான் பாவத்துறை தரஜாக்கள் எவ்வளவு வேறுபட்டாலும் சரி ஏகத்துவத்துக்கு அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை இணைச்சிடுறான் மகபிரத்தையும் அல்லாவ ஒருவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்கின்ற அந்த சிறுக்கு இல்லாத வாழ்க்கையை அல்லாஹால இணைத்து விடுகிறான் உயர்ந்த தரஜாவாக இணைச்சிடுறான் அது என்னன்னா படைத்தவனை வணங்குதல் படைத்தவனுக்கு சிரம்பணிதல் படைத்தவனுக்கு மாத்திரம் அடி அடிதல் என்பது உச்சகட்ட ஒரு அல்லாஹுத்தாலா பார்க்குறான் அதனால இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய நன்மைகளை செய்துவிட்டாலும் சரி எவ்வளவு பெரிய நல்ல பெயர்களை எடுத்து விட்டாலும் சரி அதில் இறைவனுக்காக என்று இல்லை என்றால் அதாவது குஃபுர்மாக இருந்தால் அதில் குஃர் இருந்தால் நிராகரிப்பு இருக்குமாக இருந்தால் அல்லாஹுத்தாலா விட்டு அது எந்த பெருமதியும் என்ன இல்லை அவன் பாவத்தில் கொஞ்சமாக இருந்தாலும் சரி ஒரு அல்லாவை ஒருவனின்றி ஏற்றுக்கொள்ளாம அவனை வணங்காமல் இருக்கக்கூடிய ஒருவர் இந்த உலகத்துக்கே ஹைர செஞ்சிட்டார் இந்த உலகத்துக்கே நலவுகளை செஞ்சிட்டார் உலகத்துக்கே பெரும் கிருவியை செஞ்சாலும் இறைவனுடைய பார்வையில் அது ஒன்றுமே இல்லை அது ஒன்றுமே இல்லை ஏனண்டா இந்த உலகத்தை நீங்க எல்லாம் இல்லாமலே அல்லாஹு தாலா நல்ல முறையில் செய்வதற்கு ஆற்றல் உள்ளவர் உங்களுக்கு தந்தது ஒரு சோதனையாகத்தான் அந்த சோதனையுடைய நோக்கமே இறைவனை அடையாளம் கன்று அவனை மாத்திரம் ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதுதான் அதனால எவ்வளவு பெரிய அளவு செய்து விட்டாலும் பாவத்தால எவ்வளவு குறைவாக இருந்தாலும் அதுல ஏகத்துவம் இல்லை என்றார் படைத்தவனுக்கு சுஜூத் இல்லை என்றார் படைத்தவனை மாத்திரம் வணங்குதல் இல்லை என்றார் மன்னிப்பு இல்லை பாருங்க அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து ஜுதான் இபுனு இபுனு என்பவர் அவர் வந்து நிறைய ஏழைகளை கவனிக்கக்கூடியவராக உதவக்கூடியவராக அனாதைகளை பொறுப்படுத்த கூடியவராக இருந்தால் அவருக்கு அது பிரயோஜனம் அளிக்கும் ஃபஹல் பகல் அதாவது பகல் அதாவது அவைகள் வந்து என்ன பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக இருக்குமான்னு கேட்கிறாங்க சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா யோமம்மா ஒரு நாளும் அல்லாஹூ யா அல்லா என்னை மன்னித்து விடுவாயாக என்று சொல்லவில்லை அதனால் பிரயோஜனம் இல்லை என்றா ஒரு நாளும் என்னை மன்னித்து விடுவாயாக என்று அவர் என்ன செய்தில்லை அல்லாவிடத்துல கேட்டது இல்லை அதனால இந்த நலவுகள் எதுவுமே என்ன செய்யல பிரயோஜனம் இல்லை அப்படின்றார் அடுத்த செய்தி பாருங்க இன்னொரு செய்தி அம்ரிபுல் ஆசிரதி அல்லா உன்ன ரசூலாண்ட மையத்து செய்வதற்கு கை எடுத்துருந்தார் பிஷர்த் ஒரு நிபந்தனை என்றார் ரசூலங்க என்ன நிபந்தனை என்ற எல்லா பாவங்களும் என்ன செஞ்சிடும் இதுக்கு முன்னால மன்னிக்கப்பட்டு விட வேண்டும் அப்போ ரசூல்லா சொல்றாங்க அம்மா அலிம் உங்களுக்கு தெரியாது அண்ணல் இஸ்லாமிய அதிகமாக கபல இஸ்லாம் அதற்கு முன்னால் உள்ள எல்லாவற்றையும் அழித்து விடும் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கிறாங்க இங்க அவர் செய்த அத்தனை பாவங்களும் அழிக்கப்படும் எதனால என்றா அவர் அல்லாஹ் மாத்திரம் வணங்க போறார் அதாவது அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்க போறார் அது அர்த்தம் என்ன அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு கேட்கப் போறார் அவர் செய்து அத்தனை நன்மைகளும் அழிந்து விடும் காரணம் அவர் அல்லா இடத்துல பாவ என்ன செய்யல கேட்கவில்லை இங்கே ஏகத்துவம் அங்க அல்லாஹ் தௌஹீதையும் மன்னிப்பையும் ஒன்று சேர்த்து அல்ல வருது அங்க சொல்லப்படுறது என்ன முடிஞ்சது எனக்கு அல்லாஹ் யாலா என்னை மன்னித்து விடும் சொல்லவில்லைன்னு அர்த்தம் என்ன அவர் முஸ்லீம் இல்லை ஆனால் அவர் இப்படி கேட்க மாட்டார் இறைவன் மன்னிப்பாயாக என்று இறைவனை அவரோட அனைத்து நன்மைகளும் அழிஞ்சு போகுது பாவங்களும் அழிக்கப்படுகிறது இவர் கேட்கறதுக்கு ரெடி ஆகிட்டார் அல்லாஹு மஃபர் யாரா எனது பாவங்களை மன்னிப்பாய் என்று கேட்பதற்கு ரெடியாகிவிட்டார் அப்ப மகவீரத்தும் ஏகத்துவத்தை இறைவன் சேர்த்து வைத்திருக்கிறான் இறைவன் சேர்த்து வைத்திருக்கிறான் தான் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் அதாவது மிக தெளிவான ஒரு நிபந்தனையாக பாவத்தை பற்றிய ஒரு விஷயம் இருக்கு என்ன சொன்னால் நன்மைகளை அழித்து விடக்கூடியது அப்படி என்று சொல்லக்கூடிய கொண்டாலும் முழு நன்மையும் அழித்து விடாது ஏகத்துவம் இருக்கும் வரைக்கும் அது ஒரு மனிதன் செய்த முழு நன்மையும் என்ன செஞ்சிடாது அழிச்சிடாது இப்ப சில பாவங்கள் செஞ்சா சில நன்மைகள் அழிந்து விடும்னு வருது சில விஷயங்கள் செஞ்சா சில நன்மைகள் அழிந்து விடும்னு வருது ஆனா அவரை நிரந்தர நரகத்துக்கு அனுப்புகின்ற அளவில் எல்லா நன்மைகளையும் என்ன செய்து விடாது எந்த பாவமும் அழிக்காது இணை வைப்பை எவ்வளவு உச்சகட்டமான பாவமும் முழு நன்மையும் என்ன செஞ்சிறார்கள் அழிச்சிடாது எந்த பாவம் அளிக்கும் முழு நன்மையையும் அல்லாவுக்கு இணை வைத்தல் மற்ற சில பாவங்கள் சில நன்மைகளை அழித்து விடலாம் மற்ற சில பாவங்கள் சில நன்மைகளை அழித்து விடலாம் சில குற்றங்கள் சில பெரிய பெரிய நன்மைகளை கூட அழித்து விடலாம் ஆனா அவரை கொண்டு போய் எங்க சேர்த்துறாது நிரந்தர நரகத்துல என்ன செஞ்சிடாது சேர்த்து விடாது சில தீமைகள் சில நன்மைகளை அழிக்கும் சில நன்மைகள் சில தீமைகளை என்ன செய்யும் அழித்து விடும் இது குரான் உள்ளது இன்னல் ஹசனா இது ஹிபுன செய்ய நன்மைகள் தீமைகளை என்ன செய்து விடும் அழித்து விடும் நபிகளாருக்கு முன்னால குரலை உயர்த்த வேண்டாம் உங்கள் அமல்கள் என்ன செய்து விடலாம் அழிந்து விடலாம் ஆனா எந்த அமலாக இருந்தாலும் எந்த பாவமாக இருந்தாலும் முழு நன்மைகளையும் என்ன செய்யாது அழிக்காது காரணம் ஏகத்துவம் அந்த இடத்துல என்ன செய்யும் தடையாக நிற்கும் அப்ப பாவம் மன்னிப்பையும் ஏகத்துவத்தையும் இஸ்லாம் இணைத்து வைத்திருக்கிறது அப்ப எங்கட குழந்தைகளுக்கு பாவம் செய்யாதே என்று நம்ம கொடுக்கக்கூடியதுலயே முதல் தரஜாவா எதை கொடுக்கணும் தெரியுமா லாத்து பில்லா இணை வைத்து விடாதே எந்த நேரமும் இணை வைத்து விடாதே எந்த நேரமும் அல்லா தவிர வீர வேறு யாருக்கும் தலை சாய்த்து விடாதே வணங்கி விடாது இதுல நீ என்ன செய்யணும் நூறு வீதம் உறுதியாக இருக்கணும் நூறு வீதம் உறுதியாக இருக்கணும் பல அறிஞர்கள் இந்த நன்மைகளையும் தீமைகளும் ஈமானுடைய தரங்களையும் எழுதியவர்கள் எல்லாம் இந்த தரங்கள் எழுதிட்டு வருவாங்களே அது கடைசி தரம் நன்மைகளே அவருக்கு இல்லை அவருக்கு ஏகத்துவம் மட்டும் மிஞ்சிருக்குது அர்ஜுன் அகூணம் மின்ஹும் நான் அவர்களில் ஒருவராக இருக்க அல்லாவிடத்தில் என்ன செய்கிறேன் ஆசை வைக்கிறேன் ஏன்னா அவங்க எதனையுமே அவங்கள சுத்தப்படுத்திக்கல அவங்களோட அமல்களை பார்த்துட்டு இந்த கடைசி தரத்திலாவது எந்த இடத்துல நிற்பாங்க ஏகத்துவம் என்கின்ற இடத்துல அவர்கள் என்ன செய்வார்கள் நிற்பார்கள் எனவே பல வகையால் எங்களுக்குள்ள குஃபுர் வந்து சேர்ந்துடலாம் கல்வியின் வழியாக குடும்பத்தின் வழியாக காதலின் வழியாக இணைமைப்பான வழியால தான் குஃபுர் வரணும்ன்றது இல்லை வேறு வேறு வழியால வந்து அந்த காதலிக்காக அந்த காதலனுக்காக மதத்தை என்ன செஞ்சிருவாங்க மாத்திக்கொள்வாங்க மார்க்கத்துல விருப்பம் இருந்தாலும் சரி மார்க்கத்துல விருப்பம் இருந்தாலும் சரி கல்விக்காக அல்லது சில தொழில்களுக்காக சில பதவிகளுக்காக குஃபுருக்கு என்ன செஞ்சிருவோம் போயிடுவோம் இது வந்து பெரிய ஒரு நஷ்டம் தாலிக்கல் முபீர் மிகப்பெரிய நஷ்டமாக இதுதான் என்ன செய்கிறது அமைகிறது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அல்லாஹு தாலா தன்ட் மகபிரத்தையும் தனது என்ன மன்னிப்பையும் ஏகத்துவத்தை இணைச்சி என்ன செஞ்சிக்கிறான் வைத்திருக்கிறான் அதனால தான் இந்த ரெண்டு ஹதிதை நீங்கள் எப்பவும் பாவ மன்னிப்புக்கும் ஏகத்துவத்துக்கும் உள்ள தொடர்பு விளங்கணும்னா இந்த இபுனுஜுதாண்ட ஹதிதையும் அம்ரிமுலன் ஆஸ் ரதியல்லாவுடன் ஹதீதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி இந்த ரெண்டை இணைத்து என்ன செய்கிறது சொல்லப்படுவது நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே எங்களது எல்லா நன்மைகளுக்கும் அல்லாஹுத்தாலாக கூலி தரவும் எங்களது எல்லா பாவங்களை அழித்து விடவும் அடிப்படையானது என்ன இந்த ஏகத்துவம் என்பதுதான் அதனால தான் அல்லாஹ் தாலா வாக்காக சொல்கிறான் இன்னல்லாஹ லா யஃபிர் அய்யுஷ்ரக பிஹி வ யஃபிரு மா துன தாலிக யஷா தனக்கு இணை வைப்பதை இறைவன் என்ன செய்வதில்லை மன்னிப்பது கிடையாது அல்லாஹ் தாலா தனது வழிமுறையாக தனது நீதியாக தனது சட்டமாக சொல்கிறான் தனக்கு இணை வைப்பதை இறைவன் ஒரு பொழுது மன்னிக்க மாட்டான் எங்க மறுமை நாளில் எங்க மன்னிக்க மாட்டான் மறுமை நாளில் தான் மன்னிக்க மாட்டான் இந்த உலகத்தில் அதையெல்லாம் என்ன செய்வான் அதான் இஸ்லாத்துக்கு வராங்க இந்த உலகத்துல குஃபரை மன்னிப்பான் என்னது இருத்திதாதே மதமாறுது எல்லாத்தையும் அல்லாவத்தில் மன்னிப்பான் மறமையினால் அல்லா என்ன செய்ய மாட்டாத மன்னிக்க மாட்டான் மற்றவைகளை மறமை நாளிலும் அல்லாஹ் நாடினா என்ன செய்வான் மன்னிப்பான் வய திருமா தூணதாளிக்க லிமயஷா தான் நாடியவர்களுக்கு அது அல்லாதவற்றை அல்லாஹ் மன்னிப்பான் அப்ப அல்லாஹ் எதை நிபந்தனையாக வைக்கிறா மன்னிப்புக்கு நீ எனக்கு இணை வைக்காமல் என்ன செஞ்சிருக்கணும் மரணித்து இருக்க வேண்டும் என்றது எனவே குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அடிப்படையான உச்சகட்டமான ஒரு அம்சமாக நிற்கணும் அதனால தான் அல்லாஹு தாலா உயர்ந்த அதாவது தரஜால இருந்து மரணிக்கிற நேரத்தில் சொல்கிற டைமில் வலா தமு இல்லா வந்தும் முஸ்லிமூன் முஸ்லிம் என்றது மு மின் முத்த இந்த தரஜாக்கெல்லாம் ஆக குறைந்த தரஜா இஸ்லாத்தை விட்டுறவானா இஸ்லாம் இல்லாமல் என்ன செய்து விட வேண்டாம் மரணித்து விட வேண்டாம் ஏனென்றா இந்த சோதனைகளில் ஷைத்தானுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் நீங்கள் பாவம் செய்வதில்லை என்ன செஞ்சது வெளியெடுத்து விடுவது என்பதுதான் அன்புள்ள சகோதரர் இது மூணாவது விஷயம் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஆதமலை இஸ்லாத்துக்கு மன்னிப்பு கொடுத்ததும் யூனிஸ் அலை இஸ்லாத்துக்கு மன்னிப்பு அவர்களை உதாரணமாக சொல்றது தரஜாக்கள் அவங்க உயர்ந்தவர்கள் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்ததும் எதை வைத்து அப்படி என்று சொன்னால் என்ன ஏகத்துவத்தை வைத்துதான் அதனால தான் அந்த ரெண்டு பேருடைய துவானை நம்ம என்ன பார்க்கலாம் அல்லாவை ஏகத்துவப்படுத்தக்கூடிய வார்த்தையை பார்க்கலாம் இன்னி குன் துமின் வணக்கத்துக்குரிய நாயர் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை அவ தவறு எப்படி நடக்குது சுபஹானக் நீ தூய்மையானவன் தூய்மை என்ன என்ன உன்னிட்ட பாவமே வராது உன்னிட்ட தவறுகளே வராது ஆனா நான் அநியாயக்காரன் நான் அநியாயக்கார உள்ளவன் அப்படின்னு அவர் என்ன செய்யறார் சொல்றாரு இதுல கூட நிறைய அறிஞர்கள் தப்சீர்ல என்ன சொல்றாங்கன்னா அவர் இந்த தஸ்மீகையோ நன்மைகளையோ அவர் காப்பாற்றப்பட்டதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா அப்ப தஸ்மி செஞ்சதல்ல பல உலகல் முசபேகி ஏற்கனவே அவர் தஸ்மி செய்யக்கூடியவராக இருந்தது அவர் அவர் ஒரு பாவத்தில் இருந்து ஒரு சோதனையில் கான மினல் முசபேகர் அவர் ஏற்கனவே இஸ்திஃபார் செய்யக்கூடியவராக தொல்லக்கூடியவராக தஸ்மி செய்யக்கூடியவராக இருந்ததுனால இந்த சோதனை அல்லாவது என்ன செஞ்சிட்டா காப்பாற்று அப்படி ஏற்கனவே உள்ள நன்மைகள் இப்போ ஒரு பிரசன்ட்ல ஒரு பாவம் நடந்தாலும் அல்ல அந்த சோதனையை எங்களை காப்பாற்றுவதற்கு காரணமாக என்ன செய்யும் அமையும் என்பது அதில் என்ன செய்கிறது சொல்லப்படுகிறது என்பதை பார்க்க இது ஒரு தவறு அவநம்பிக்கை ஏற்படுத்தி ஏற்படுத்தி இதை தௌபா விட்டு தூரமாக்குவான் தௌபா விட்டு தூரமாக்குவான் நான் பல இடங்களில் சொல்லிக்கிறேன் சைதானுக்கு எப்போ ரெண்டு போராட்டம் இருக்கு ரெண்டும் அவனுக்கு லாபம் தான் ஒன்று என்ன செய்யறா உங்கள் நீங்கள் வந்து பாவம் செய்ய பாவம் செய்து கொண்டே இருப்பீர்கள் தௌபாவும் செய்து கொண்டே இருப்பீர்கள் இப்போ சைதா வருவான் அல்லாவ நீ என்ன நினைச்சிருக்கிறார் அல்லாவுடைய கண்ணியம் என்ன அல்லாவுடைய அந்தஸ்து என்ன ஒன்றில் பாவத்தை விடு அல்லது தௌபாவை விடு ரெண்டில் விடு இந்த துறையை பாவம் செய்த தௌபாவும் செய்த பாவம் செய்த தௌபா செய்ய அப்படின்னு அல்லா என்ன நினைக்கிறேன் அல்லாவுடைய கண்ணியம் என்ன ஒன்று தௌபா விட்டு அல்லது செஞ்சு பாவத்தை விட்டுருது நம்ம யோசிக்கிற பாவம் தான் நம்ம ஒரு தௌபா விடுறதா இல்லை அடிக்கடி தௌபா செஞ்சுட்டு பா தௌபா விட்டுருது அப்புறம் தொடர்ந்து பாவம் செஞ்சுட்டு இப்ப நினைச்சு பாருங்க சைத்தார் தௌபாவை உட வைப்பது அவனுக்கு மிகப்பெரிய வழிமுறை மிகப்பெரிய என்ன அதாவது சந்தோஷம் தான் இமாம் ஹசனுல் பசர் ரஹமதுல்லா சொல்றார் அல்லாஹ் தாலா ஒருத்தருக்கு பாவம் மன்னிப்பு தேடக்கூடிய உணர்வை கொடுக்கிறான் என்றால் இறைவன் அவரை மன்னிக்க விரும்புகிறான் அர்த்தம் இறைவன் அவரை மன்னிக்க விரும்புகிறார் என்று அர்த்தம் தௌபாவுடைய உணர்வு மீளதுக்கான உணர்வை கொடுக்கிறான் அதனால ஒரு எந்த தௌபா என்ன செஞ்சிட விட்டுவிடக்கூடாது இது மூன்றாவது